10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, 3rd RevisionTest, அதாவது மூன்றாம் திருப்புதல் தேர்வு 2024 நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், சரிங்களா? இதுலேருந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் என்ன சொல்கிறது, இந்த கேள்வியிலேருந்து நம்மளுக்கு ஆனுவல் எக்ஸாமுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் பார்த்து இதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். அண்டு நெக்ஸ்ட்டு இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஷேர் பண்ணிடுங்க மறந்துடாமல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து டோட்டல் பார்த்தோமாக்க 100 marks and 14 one words. One word maximum book back உள்ள கொஸ்டின்ஸ் குறைஞ்சது 10ஆவது கேட்பாங்க. ஸோ புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. மான் போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது? ஜெர்மனியோடு மியூனிக் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் யார்? சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் யார்? மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம் எது? தென்னிந்திய மொழிகளில் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற கோட்பாட்டை கூறியவர் யார்? பாக் நீர்ச்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஸை இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது. உலகிலேயே மிக நீளமான அணை எது? இந்தியாவில் அதிக மக்களாட்சியை கொண்ட மாநிலம் எது? கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது? தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை என்ன? கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்கிறார்? 12. எந்த இரண்டு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகள் ஆகும்? 13. முதன்மை துறை இதனை உள்ளடக்கியது. மாறுபட்ட ஒன்றினை கண்டுபிடி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா 2 மார்க். இதில் 28 is compulsory questions. முதல் உலகப் போருக்கு பிந்தைய உலகத்தின் 3 முக்கிய சர்வாதிகாரிகள் யாவர்? அதுக்கடுத்து மூன்றாம் உலக நாடுகள் பற்றி குறிப்பு வரைக. பாளையக்காரர்களின் கடமைகள் யாவை? இந்தியாவின் விடுதலை போராட்டத்தில் அன்னி பெசன்டின் பங்களிப்பு யாது? வளங்கள் சுரண்டப்படுவது, செல்வ சுரண்டல் பற்றி தங்களின் கருத்து என்ன? லட்சத்தீவு கூட்டங்கள் பற்றி விவரி. வேளாண்மை வரையறு, பன்னாட்டு வணிகம் வரையறு. தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகள் குறிப்பிடுக. 24. உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் யாவை? சார்க் உறுப்பு நாடுகள் பட்டியலிடு. மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP என்றால் என்ன? வரிகளின் வகைகள் எடுத்துக்காட்டு தருக. பெர்லின் சுவர் குறிப்பு வரைக. அதுக்கடுத்து 5 மார்க் கொஸ்டின்ஸ். இதில் வந்து 42 is compulsory.
சரிங்களா? முதல் உலகப் போருக்கான முக்கிய காரணங்கள் யார்? வேலூரில் 1806இல் வெடித்த புரட்சியின் கூறுகளை விளக்குக. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எவ்வாறு எதிர்கொள்ளப்பட்டு என்பதை விவரிக்கவும். அதுக்கடுத்து வேறுபடுத்துக, காரணம் கூறுக. தீபகற்ப ஆறுகளை பற்றி விவரி. பல்நோக்கு திட்டம் என்றால் என்ன? இந்தியாவின் சாலைகளை வகைப்படுத்தி விளக்குக. 37 இந்திய குடியரசுத் தலைவரின் சட்டமன்ற மற்றும் நீதி அதிகாரங்கள் விவரி. பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாவதற்கான காரணம் மற்றும் அந்த நோக்கங்களை எழுது. இந்த பிரிக்ஸ் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ், இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா இதுலேயும் கேட்குறாங்க. ஜிஎஸ்டியின் அமைப்பை எழுதுக. கீழ்கண்டவற்றுக்கு காலக்கோடு வரைக. காலக்கோடு மேக்ஸிமம் 1900லேருந்து 950க்குள்ளே கேட்குறாங்க. So you have to revision once. உலக வரைபடத்தில் கீழ்காணும் இடங்களை குறிப்பிடுக. ரஷ்யா, கிரீஸ், சான் பிரான்சிஸ்கோ, ஹவாய் தீவு, ஹிரோஷிமா. ஹிரோஷிமா நாகசாகின்னு சொல்லுவாங்க, அது ஜப்பானில் இருக்குது. நீங்கள் இதோட பார்த்து இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணி தெரிஞ்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா 8 மார்க் கொஸ்டின்ஸ். இது இல்லைண்டா இது எழுதலாம், அல்லது கேள்வி இது இல்லைண்டா இது எழுதலாம். இது வந்து நம்மளுக்கு பார்த்தோமாக்கும் மேப்பு, இந்திய மேப்பு அண்ட் தமிழ்நாடு வரைபட மேப்பு. சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். அண்டு ஏதாவது ஸ்டடி மெட்டீரியல் வேண்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு மறந்துடாமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம மோட்டிவேஷனை கொஞ்சம் கூட்டி விட்ருங்க. Okay, thank you for வாட்சிங் this video. And அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.